வணக்கம். இன்றைய நாளில் முக்கிய டெக் நிகழ்வுகளை Gadgets Tamilan டெக் ஷோவில் காணலாம். உலகின் மிகப்பெரிய நிறுவனமான ஆப்பிள் அறிமுகம் செய்த முக்கிய நிகழ்வுகளே சர்வதேச டெக் டாபிக்காக விளங்குகிறது. அதனைத் தொடர்ந்து Huawei P thirty series இன்று வெளியாகிறது. Samsung Galaxy A seventy விவரம் வெளியிடப்பட்டுள்ளது மற்றும் நோக்கியாவின் நாற்பத்தெட்டு மெகா பிக்சல் கொண்ட முதல் ஸ்மார்ட் போன் மாடலாக நோக்கியாவின் X seventy one விவரங்கள் வெளியாகியுள்ளன. இன்றைய நாளில் முதல் டெக் நிகழ்வாக காண இருப்பது ஆப்பிள் நிறுவன Apple T V plus, Apple credit card, Apple Pay, Apple News plus மற்றும் கேமிங் சார்ந்த பிரத்யேகமான Apple Arcade பற்றி காணலாம். Apple Arcade என்றால் என்ன? சமீபத்தில் வெளியான கூகுள் ஸ்டேடியோ போன்ற கேமிங் சார்ந்த செயல்பாடுகளுக்கென மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஆப்பிள் ஸ்டோரில் Apple Arcade கட்டண சேவையாக வழங்கப்பட இருக்கிறது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான வீடியோ கேம்கள் விளையாட முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது Apple card. Apple நிறுவனம் வணிக ரீதியான நோக்கத்தை வழங்கும் வகையில் Apple card என்ற பெயரில் கிரெடிட் கார்டை அறிமுகம் செய்துள்ளது. இதுல பார்த்தோம்னா பிசிக்கல் கார்டாகவும் அல்லது விர்ச்சுவல் கார்டாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். பிசிக்கல் கார்டில் உள்ள சிறப்பம்சம் என்னன்னா டைட்டானியம் என்ற உலோகத்தினால் தயாரிக்கப்பட்ட கிரெடிட் கார்டு ஆகும். இந்த கார்டுல பார்த்தோம்னா சிவிவி இருக்காது, எக்ஸ்பைரி டேட்லாம் இருக்காது. அடுத்ததா நம்ம பார்க்க இருப்பது Apple T V plus. Apple T V பிளஸ்ல நூத்துக்கணக்கான பிரத்யேக வீடியோக்கள், நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள் பார்க்கலாம். மேலும் இதுல ஹாலிவுட் நடிகர்களின் பிரத்யேகமான டாப் ஷோ மற்றும் அமேசான் பிரைம் உள்ளிட்ட தளங்களையும் பெறதான் நம்ம பார்க்க இருப்பது Huawei P thirty mobile. இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்திய நேரப்படி பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற பாரிஸ் என்ற நகரில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அடுத்த டெக் நிகழ்வாக நம்ம காண இருப்பது Galaxy A seventy smart phone. இந்த ஸ்மார்ட் போன்ல பாத்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் பிரைமரியா வழங்க வழங்கியிருக்காங்க. ஆறு புள்ளி ஏழு inch display, Snapdragon six seventy chipset வழங்கப்பட்டு இருக்கிறது. கேமரா செட்டப்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு எம்பி, எட்டு எம்பி மற்றும் அஞ்சு எம்பி கேமரா இருக்கு. அடுத்தது செல்ஃபி கேமரா பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு எம்பியுடன் பேட்டரி நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச், ஆறு ஜிபி எட்டு ஜிபி ரேம்ல இந்த போன் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது Nokia X seventy one smart phone. இந்த போன்ல பாத்தீங்கன்னா முதல் முறையாக நோக்கியால நாற்பத்தி எட்டு எம்பி கேமரா வழங்கப்பட்டு உள்ளது. வர ஏப்ரல் இருபதாம் தேதி தாய்வான்ல வெளியாக உள்ளது.
அடுத்ததாக நம்ம காண இருப்பது Nokia X seventy one smart phone. இந்த போன்ல பாத்தீங்கன்னா முதல் முறையாக நோக்கியால நாற்பத்தெட்டு எம்பி கேமரா வழங்கப்பட்டுள்ளது. வர ஏப்ரல் ரெண்டாம் தேதி தாய்வான்ல வெளியாக இருக்கிறது. இது போன்ற டெக் செய்திகளை தமிழில் படிக்க W W W dot gadgets Tamilan dot com ஓடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.